வணக்கம். மகாசக்தி மாசாணி அம்மன் கோயில் தலைமை கருத்தா SENTHIL MASANI பேசுகிறேன். இன்னைக்கு பேச வேண்டிய விஷயன்றதுக்கு நிறைய சொல்லணும். அதாவது ஒரு சாதனை அடையணும்னா சில சோதனைகள் வந்துதான் தீரும். கஷ்டப்படாமல் எதுவுமே இஷ்டப்படாதுன்ற மாதிரி இன்னைக்கு வந்து தேரில் வந்து ஒரு சிவசக்தி குடும்பமாகவே போயிருக்காங்க. நான் பார்த்த வரைக்கும் சிவலிங்கமாக எந்த தேர்லையுமே போனதில்லை. ஆனால் அவ்வளோ பெரிய டென்ஷனில் அவ்வளோ மனம் நொந்து போய் எப்படி இதை கடத்தி போக போகிறோம்னு நினைக்கிறப்ப ஒரு குடும்ப சகிதமாக போயிருக்காங்க. மடப்புரம் பத்திரகாளியம்மே, மகாசக்தி மாசாணியம்மே, சந்திரமௌலீஸ்வரர், விநாயகர், அதே மாதிரி நம்ம பாலமுருகன், இத்தனை பேரும் போயிருக்காங்க. கூட கருப்பசாமி காவலுக்கு போயிருக்காரு. இதெல்லாம் அற்புதத்துல அற்புதம் மாதிரி மாசாணியம்மனோட சமஸ்தானத்திலையும் மாசாணியம்மனுடைய கோட்டையிலையும் நடக்குதுன்னா இதுக்கெல்லாம் நாம கொடுத்து வச்சிருக்கிறது பெரிய சிறப்புன்னு சொல்றேன். நன்றி, வணக்கம்.